மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா திருநெல்வேலிக்கு வந்திருந்தாரு. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் ஏற்பாடு செஞ்சிருந்த பூத் கமிட்டி மாநாட்டுல பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு பூத் கமிட்டி எப்படி செயல்படணும், எப்படி கட்சி நிர்வாகிகள் வேலை பார்க்கணும், எப்படி வீடு வீடா போய் கட்சியை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அமித்ஷா பேசியிருக்காரு. முக்கியமா இந்த பாஜக தொண்டர்களுக்கு, பாஜக நிர்வாகிகளுக்கு பாடம் எடுத்திருக்காரு. கூடவே இந்த திராவிட மாடல் விடிய அரசா போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. நாம இன்னைக்கு இந்த வீடியோல அதெல்லாம் பத்தி தான் விலாவரியா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ போன ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக பாஜக திருநெல்வேலியில ஒரு பூத் கமிட்டி மாநாடு நடத்தியிருந்தாங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்களும் அரசியல் பண்ணக்கூடிய ஒரே கட்சினா அது பாஜக மட்டும்தான். இவங்க தமிழகத்தை ஆட்சி பண்ணாம விட போறது இல்ல போல. ஏன்னா அந்த அளவு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு வராங்க. அதுலயும் முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜக தான் இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. மறுபடியும் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், மறுபடியும் நாங்க தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற பேராசையில இருக்கக்கூடிய திமுக கூட பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல. ஆனா பாஜக ஆரம்பிச்சுட்டாங்க. மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் ஏற்பாடு செஞ்சிருந்த இந்த ஒரு மாநாடு பாஜக தொண்டர்களுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் பாஜகவின் அடித்தளத்தை புரிய வைக்கிறதுக்கும் உணர வைக்கிறதுக்கும் இது உதவி இருக்கு. இந்த பூத் கமிட்டி மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு பூத் கமிட்டி எப்படி வேலை பார்க்கணும், அதுல இருக்கிற நிர்வாகிகள் என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும், எப்படி கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரூட் மேப்பே போட்டு கொடுத்திருக்காங்க. இவங்க இவங்க இந்தந்த வேலை தான் பார்க்கணும், பூத் கமிட்டினா இப்படிதான் செயல்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூட் மேப்பே போட்டு கொடுத்திருக்காங்க. கூடவே இந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் பொழுது என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கொடுத்த வாக்குறுதிகள்ல எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்க, எவ்வளவு நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திருக்காங்க, அந்த விஷயங்களை எப்படி தமிழக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ முன்னாள் தமிழக பாஜக தலைவரும் வருங்கால பாரத பிரதமருமான நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை வின் பண்ணி அவர் முதலமைச்சரா வரணும், அதுக்கான வேலைகளை நாம பார்க்கணும், எல்லாருமே கடுமையா உழைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும். காரணம், மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது. எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம். மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். எத்தனையோ பேர் பதினான்கு நாட்கள் முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க. இந்த எட்டு மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை என்னெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படிலாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்ற எல்லா விஷயமும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை வச்சுக்கிட்டு நிறைய பேரு அண்ணாமலை இப்படி பேசியிருக்காரு, பாஜக அந்த நேரத்துல இந்த மாதிரிலாம் பேசியிருக்கு, அதனால நாங்க கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சங்கிகள் நிறைய பேர் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல பேசினதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே மாறி இருக்காங்க. இப்ப நாம என்டிஏவா இருக்கோம், சோ இந்த என்டிஏ வின் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணும், மக்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சங்கிகள் எல்லாருமே இப்போ மாறி இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த மாநாட்டுல நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பேசின சில முக்கியமான பாயிண்ட்ஸ்களை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய அமித்ஷா பேசும்பொழுது தமிழகத்துல இருந்த ஒரு தவறான நெரட்டிவை, ஒரு போலியான நெரட்டிவை தூள் தூளா உடைச்சிருக்காரு. நீங்களே நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் முதல் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாஜக தமிழர்களுக்கு விரோதி, பாஜக தமிழ் இனத்திற்கு விரோதி, பாஜக தமிழகத்துக்கு விரோதி அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து இவங்க பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க பரப்பக்கூடிய அந்த ஒரு விஷயமானது, அவங்க செட் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஒரு நெரட்டிவ் ஆனது பொய் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த திமுக காரங்க அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அக்ரெசிவாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதன் மூலியமா அவங்க தேர்தலில் வின்னும் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு நெரட்டிவை நம்முடைய அமித்ஷா அவர்கள் சூப்பரா உடைச்சிருந்தாரு, தூள் தூளா நொறுக்கி போட்டிருந்தாரு. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தையும் தமிழர்களையும் தமிழையும் எப்படி நேசிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் ரீசெண்டா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நம்முடைய மோடி வந்திருந்தாரு, அப்போ அவர் என்ன மாதிரியான சம்பவம் எல்லாம் செஞ்சாரு அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்த ஜனாதிபதி யாரு, அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் யாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும்பொழுது பாரத பிரதமரால அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் இவர்தான், என்டிஏ சார்பாக இவர்தான் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி முன்மொழியப்பட்டவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன். அடுத்த துணை ஜனாதிபதியே ஒரு தமிழர் தான். இது மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடிய பாஜக தமிழகத்துக்கும் தமிழர்களுக்கும் விரோதியா இருக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவா தான் இந்த திமுக திட்டம் போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி கூட தமிழகத்தை சேர்ந்த ஒரு பச்சை தமிழரை தான் பாஜக ஜனாதிபதியா ஆக்கியிருந்தாங்க. அவர் யாரு? வேற யாரும் இல்ல, டாக்டர் அப்துல் கலாம் ஐயா தான். அந்த நேரத்துல திமுக அப்துல் கலாம் ஐயாவை எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க. கலாம் என்றால் கலகம்னு யார் சொன்னா?
இப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையாலே தமிழின விரோதி யாரு? பாஜகவா இல்ல திமுகவா? காசியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில காசி தமிழர் சங்கமம் நடந்தது. தெய்வ புலவர் திருவள்ளுவரால எழுதப்பட்ட திருக்குறளை இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று மொழிகள்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே அந்த மீட்டிங்ல நம்முடைய அமித்ஷா எடுத்து சொல்லியிருக்காரு. நாங்க தமிழகத்தையும் தமிழர்களையும் எப்படி நேசிக்கிறோம் அப்படின்றத அந்த மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி எடுத்து அவரே பேசியிருக்காரு. அப்புறம் ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ், இந்த ஆபரேஷன்களை எப்படி மத்திய பாஜக அரசு முன்னெடுத்தது, அதுல எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்றத கூட நம்முடைய அமித்ஷா அங்க பேசியிருப்பாரு. திமுக அமைச்சர்களான பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்களுடைய வழக்குகள், இவங்களுடைய கைதுகள், இவங்க சிறைக்கு போனது இதெல்லாமே சொல்லி குற்றவாளிகள் இன்னமும் இத மாதிரி ஆட்சி அதிகாரத்துல இருக்கலாமா, திமுக இருக்கக்கூடியவர்கள் இத மாதிரிலாம் இருக்காங்களே, இவ்வளவு குற்றங்கள் செஞ்சிருக்காங்களே, சிறைக்கெல்லாம் போயிருக்காங்களே, அவங்க இன்னமும் ஆட்சியில தொடரலாமா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் கேட்டிருக்காரு. இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த கட்சினா அது திமுக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திமுக ஆட்சியின் கீழே இந்த நாலரை வருஷத்துல திமுக ஆட்சியின் கீழே நடந்த ஊழல்களையும் நம்முடைய அமித்ஷா பட்டியலிட்டு சொல்லியிருப்பாரு. அதை ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். டாஸ்மாக்ல ஊழல், மணல்ல ஊழல், இலவச வேட்டி சட்டை வழங்குறதுல ஊழல், செங்கருணையில ஊழல், அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிறைய பேரால பேசப்படாதது M N R E G S இதுல ஊழல். இதுக்கான மீனிங் என்னன்னா Mahatma Gandhi national rural employment guarantee scheme, இதுலயும் இந்த திமுக ஊழல் பண்ணிருக்கு. இந்த ஊழல் பட்டியலையும் நம்முடைய அமித்ஷா சொல்லியிருந்தாரு. ரூரல் ஏரியா டெவலப்மெண்ட்டுக்காக மத்திய அரசு கொடுத்த நிதிகளை அதை ஒழுங்கான முறையில செலவழிக்காம இவங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா இந்த மகளிர் உரிமை தொகைன்னு, அதுல இந்த காசை எடுத்து போட்டு செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் இவர் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா எப்பொழுதும் போல திமுகவை சும்மா இறங்கி அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காரு. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம், ஒரே லட்சியம் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குறது தான். தமிழகத்துல ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்க ஆசைப்படுறாரு. அதே மாதிரி அந்த பக்கத்துல நார்த் சைடுல சோனியா காந்தி ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்க முயற்சி பண்றாங்க. இவங்களுடைய இந்த ஒரு ஆசையை, இந்த ஒரு பேராசையை பாஜக எப்பவுமே நடக்க விடவே விடாது, நாங்க அதை முறியடிப்போம் அப்படின்ற மாதிரியும் அமித்ஷா சொல்லியிருக்காரு. அமித்ஷா பேசின இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இந்த ஒரு பாயிண்ட் சொன்னதை இவங்க எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா, திமுக இருக்கக்கூடியவர்கள் கேட்டதுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்க எல்லாம் பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்காங்க. கண்டமேனிக்கு என்னென்னத்தையோ பேசி வச்சிருக்காங்க. திமுக அமைச்சர் கே என் நேரு, திமுக அமைச்சர் ரகுபதி, அப்புறம் திமுக எம்பி ஆர் ராசா, இவங்க எல்லாருமே என்னென்னத்தையோ உளறி வச்சிருக்காங்க. அமித்ஷா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதுக்கு நாங்க பதிலடி தரோம்னா நீங்க அந்த விஷயத்துக்கு ஏத்த மாதிரியான பதிலடி தான் கொடுத்துருக்கணும். அவர் ஒரு கேள்வி கேட்கறாருன்னா அதுக்கான ஒரு பதிலை நீங்க அதுக்கேத்த மாதிரி தான் சொல்லியிருக்கணும். ஆனா இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா பேசி வச்சிருக்காங்க, என்னென்னத்தையோ பேசி வச்சிருக்காங்க, இஷ்டத்துக்கும் பேசி வச்சிருக்காங்க, சம்மந்த சம்மதம் இல்லாம என்னென்னத்துக்கும் முடிச்சு போட்டு இங்க கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழகத்துல பாஜகவின் ஆட்சியை கொண்டு வரத்துக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், இருக்கிற எல்லா முயற்சியும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த வாரிசு அரசியலை போட்டு பொளந்து கட்டியிருக்காரு, தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. அண்ட் பாஜக அதிமுக இந்த கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணி தேர்தலுக்கான கூட்டணி கிடையாது, தமிழக வளர்ச்சிக்கான கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
மோடி அரசின் திட்டங்களை தெரு தெருவாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி பாஜக தொண்டர்களுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் நம்முடைய அமித்ஷா பாடம் எடுத்திருக்காரு, அறிவுறுத்தி இருக்காரு. டோட்டலா வாக்கு சாவடி பலத்திலிருந்து தமிழின் தமிழகத்தின் பெருமை வரைக்கும், ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து கலாச்சார வேர்கள் வரைக்கும், கேடுகெட்ட ஆட்சியிலிருந்து வாரிசு அரசியல் வரைக்கும் சொல்லி எல்லாத்தையுமே போட்டு வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. ஒட்டுமொத்தமா திருநெல்வேலியில நடந்த இந்த பூத் கமிட்டி மாநாடு இருக்கு இல்லையா, இது அரசியல் மாநாடா இல்லாம தமிழகத்தின் அரசியல் மாற்றத்துக்கான ஒரு முக்கியமான ஏவுகணையா தான் இருந்திருக்கு. ஏன்னா அமித்ஷா பேசின ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்கட்சிகளுக்கு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அமித்ஷா தமிழகத்துக்கு வராரு அப்படின்னு கேள்விப்பட்டாலே இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு வயித்தால போக ஆரம்பிச்சிடும். ஐயோ அந்த மனுஷன் வந்து என்னென்னலாம் பேச போறாரோ, என்னென்னலாம் பண்ண போறாரோ, எப்படி நம்மள கீழ்ச்சி தொங்க விட போறாரோ அப்படின்ற ஒரு மரண பயத்தோட தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரிதான் ஒவ்வொரு முறையும் அமித்ஷா வரும்பொழுதும் தரமான சம்பவங்களை செஞ்சு விட்டு போயிடுவாரு. இந்த முறை கொஞ்சம் கூடுதலாவே செஞ்சு விட்டு போயிருக்காரு. இங்க இருக்கிற திமுக திமுக கூட்டணி கட்சிகள் பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் அந்த ஒரு கூட்டணியானது சரியாவே இல்லை, அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகள் இருக்கு, அது ஒன்று சேராத கூட்டணி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. பட் அந்த ஒரு பூத் கமிட்டி மாநாட்டுல அண்ணாமலை அவர்களை வச்சுக்கிட்டு அண்ணாமலை வாயாலேயே அதிமுக கூட்டணி உறுதி, என்டிஏ குள்ளதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க, என்டிஏ ஆட்சி தான் அடுத்த ஆட்சி அப்படின்றத அமித்ஷா சொல்லியிருக்காரு. நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. கடைசியாக நம்முடைய அமித்ஷா ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப ரொம்ப தெளிவாவே பேசியிருப்பாரு. இன்ஃபேக்ட் அதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட் ஆனது. அப்படி அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, win the booth win the Tamil Nadu, அதாவது உங்களுடைய பூத்துகளில நீங்க வெற்றி பெறுங்க, தமிழகத்தை ஈஸியா வெற்றி பெறலாம் அப்படின்றதான் அவர் அப்படி சொல்லியிருப்பாரு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடுனா அது நம்முடைய பாரதம் தான். அப்படிப்பட்ட இந்த பாரத தேசத்துல தொடர்ந்து மூன்று முறை வின் பண்ணது பாஜக தான். தொடர்ந்து மூன்று முறை அசைக்க முடியாத உலக தலைவரா இருக்கிறது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். இது மாதிரி தொடர்ந்து பாஜக வின் பண்றதுக்கும் தொடர்ந்து பாரத பிரதமராக மோடி இருக்கிறதுக்கும் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கும், இதுக்கு பின்னாடி எவ்வளவு அரசியல்கள் நடந்திருக்கும். அமித்ஷா மாதிரி லட்சக்கணக்கான அமித்ஷாக்கள் எப்படி எல்லாம் வேலை பார்த்திருப்பாங்க, இந்த பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தமிழகத்துல முகாமிட்டு தமிழகத்துல நாம ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக இப்போ பூத் கமிட்டி வரைக்கும் வந்திருக்காங்கன்னா இன்னும் இவங்க வருங்காலங்களை என்னென்னலாம் பண்ண போறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதனாலதாங்க இதனாலதான் இந்த திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் அமித்ஷா வரதை கேட்டாலே அலறாங்க. அவர் வந்து என்னென்னலாம் பேச போறாரோ அப்படின்றத நினைச்சு நினைச்சு பதறாங்க. அமித்ஷா மாதிரியான மிக முக்கியமான பாஜக தலைவர்கள் நேரடியாக தமிழகத்துல வந்து இத மாதிரி சாதாரண பூத் கமிட்டி மாநாட்டுல நின்னு பேசுறாங்கன்னா அவங்களுடைய விஷன் எப்படிப்பட்ட விஷனா இருந்திருக்கும். பூத் லெவல்ல மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்றாங்க. அவ்வளவு பெரிய இடத்துக்கு போனதுக்கு அப்புறமாவும் பூத்ல இவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா அப்ப பாத்துக்கோங்க இவங்களா எப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் அப்படின்றத பாத்துக்கோங்க. இன் ஃபியூச்சர்ல தமிழகத்துல பாஜக எப்படிப்பட்ட ஸ்டேட்டஸ்ல இருப்பாங்க அப்படின்றத பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் யோசிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த திமுகவை சேர்ந்தவர்கள், திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு பயத்துலதான் பாவம் அவங்க கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. மரண பயத்தை காட்டிட்டான் பரமா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இந்த திமுக காரங்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க பாவம்.
வந்தே Mataram, Vande Mataram.